இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் தண்ணிக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்குது. கேரளாவுக்கும் நமக்கும் முல்லை பெரியாறு இது மாதிரி இருக்குது. இந்த நொய்யல் நதி பக்கம் பயணம் போகும்போது பார்த்தா 3000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய நாகரிகம் வந்து இங்கே இருந்திருக்கு அப்படிங்கிறது என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. எல்லோருக்கும் சொல்ல முடிகிற அளவுக்கு ஒரு நூல் எழுத முடிஞ்சது. இப்படி நம்ம பிறப்பிலிருந்து இறப்பு வரை நம்ம கூடவே இருக்கிற ஒரு நதியை வந்து இறந்த நதி அப்படின்னு டாக்குமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இது எப்படி அந்த மாதிரி டாக்குமெண்ட் பண்ண முடியும்? நதி இறந்து போகுமா?
ஒரு சின்ன விஷயத்தை பகிர்ந்துக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தை பத்தி சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும், ஐம்பூதங்களால் ஆனப்பட்டதான் இந்த பிரபஞ்சம். அதில் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காற்று.
இப்ப வந்து சிவராம் சார் வந்து ரகுராம்னு போட்டு வச்சிருப்பாரு. அந்த புத்தகத்துல நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். 2 நாளைக்கு முன்னால திருப்பூர் நகரத்துடைய நூறாண்டு வரலாறுன்னு சொல்லி ஒரு புத்தகம்.
பேசிக்கான எதுன்னா காலை சூடாக வைக்கணும், தலையை குளிர்ச்சியாக வைக்கணும். இதை தான் அடிப்படையாக வச்சு தான் எல்லா மருத்துவ முறைகளுமே இருக்குங்க.
இந்த நதியின் பிழை என்று அப்படிங்கிற நூல் வந்து நம்மளுடைய நாகரிகத்தின் ஆதாரம், நம்மளுடைய வாழ்வாதாரத்தின் ஆதாரம்ங்கிற நொய்யல் நதியை பற்றினது தான். அந்த தலைப்பு வந்து கம்பராமாயணத்தில் வருது. நதியின் பிழை என்று நறும்புணல் இன்மை அப்படின்னு கம்பர் வந்து சொல்லுவார். ஆற்றுல தண்ணி இல்லை அப்படின்னா அது ஆற்றோட குத்தம் கிடையாது. ஆனால் அது வந்து அவர் ஒரு ஓமை, ஒரு எக்ஸாம்பிளாக தான் பயன்படுத்தி இருப்பார். நதியின் பிழை அன்று அப்படின்னா நொய்யல் நதியின் பிழை அன்று அப்படின்னு சேர்த்துக்கிட்டா அது பொருத்தமாக இருக்கும். பொதுவாக வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒரு 14 புத்தகம் எழுதியிருக்கேன். எல்லாமே கோயம்புத்தூர் மாவட்டத்தை பற்றின ஆவணம். தொல்லியல் சான்றுகள் வந்து ஒரு ஒவ்வொரு மனித குலத்துக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு வரலாறு எல்லாம் சொல்லும்போது ஆதாரங்கள்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி ஆதாரங்கள்னு சொல்லி உலகத்தில் மனிதர்கள் தோன்றின இடம் சொல்லி மிக பழமையான இடங்கள் ஏன்சியன்ட் சிவிலைசேஷன் சொல்லுவாங்க. அந்த சிவிலைசேஷன் சொல்லி கேட்டிங்கன்னா உடனடியாக நம்ம சிந்துவெளி நாகரிகம் கூட எகிப்தில் இருக்கிற நைல் நதி நாகரிகம், சைனாவில் இருக்க மஞ்சள் நதி நாகரிகம், பெருவியன் கல்ச்சர், இந்த மாதிரி உலகத்தில் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம படிக்கும் போது ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி அங்கெல்லாம் மனிதர்கள் இருந்தாங்க, நாகரிகமாக இருந்தது அப்படின்னு தெரிஞ்சது. ஆனால் இந்த நொய்யல் நதி பக்கம் பயணம் போகும்போது பார்த்தா 3000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய நாகரிகம் வந்து இங்கே இருந்திருக்கு அப்படிங்கிறது என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. எல்லோருக்கும் சொல்ல முடிகிற அளவுக்கு ஒரு நூல் எழுத முடிஞ்சது. எங்கெல்லாம் மனிதர்கள் முதல்ல நாகரிகம் அடைந்தார்கள்னு பார்த்தீங்கன்னா நதிக்கரை தான். ஒரு மிகச்சிறந்த நாகரிகம் இருந்த பகுதிகளில் ஒன்று தான் வந்து இந்த நொய்யல் நதி நாகரிகம். இந்த நூல் எழுதுறதுக்கு என்னைய தூண்டுனது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நதிகளை பற்றின புத்தகங்கள்லாம் படிக்கும்போது கங்கையை பற்றி நிறையா புத்தகம் இருக்கும், காவேரியை பற்றி இருக்கும், இங்கிலீஷ்லேயும் நிறைய ஆவணங்கள்லாம் இருக்குது. அதிலெல்லாம் பார்த்துக்கிட்டே வரும்போது நம்ம நொய்யல் நதியை பற்றின குறிப்புகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து ஆய்வு கட்டுரையில் வந்து Noyyal is a dead ரிவர்னு போட்டிருந்தாங்க. நொய்யல் வந்து இறந்த நதி அப்படின்னு சொல்லி. நான் வந்து கோயம்புத்தூர் நகரப்பகுதியை சேர்ந்தவன். எனக்கே வந்து நொய்யல் நதி கூட வந்து நிறைய தொடர்பு இருக்குது. இப்படி நம்ம பிறப்பிலிருந்து இறப்பு வரை நம்ம கூடவே இருக்கிற ஒரு நதியை வந்து இறந்த நதி அப்படின்னு டாக்குமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இது எப்படி அந்த மாதிரி டாக்குமெண்ட் பண்ண முடியும்? நதி இறந்து போகுமா? நம்ம எல்லாரையும் வாழ வைக்கிற ஒரு நதி இறந்து போகுமா அப்படின்னு பார்த்தா இல்லை. இது எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போது காவேரின்னா அதை பற்றி நிறைய டாக்குமெண்ட் கொடுப்பாங்க. கூர்கில் போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தலக்காவேரி அப்படிங்கிற இடத்துல ஒரு ஊற்று மாதிரி ஆரம்பித்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கங்கைக்கு எல்லா இதுக்குமே வந்து ஒரு நதி மூலம் ஒன்று இருக்கும். அப்போ நொய்யலுக்கு எது நதி மூலம் அப்படிங்கும்போது கோயம்புத்தூரோட மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை எப்போவுமே தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு பல நூறு ஆண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகளாக ஏதாச்சுன்னா ஒரு மலையோட எங்கே தண்ணி வடியுதோ அந்த இடத்துல மண் அரிச்சு அரிச்சு ஒரு குதிரை குழம்போட இது மாதிரி வட்டம் வடிவாக ஒரு இது இருக்கும். அந்த மாதிரி போலுவாம்பட்டி பள்ளத்தாக்கு அப்படிங்கிற இடத்துல இருந்து ஆரம்பித்து 160 கிலோமீட்டர் வந்து இது போய் காவேரியில் போய் சேருது. அந்த சேர்ற இடம் தான் வந்து நொய்யல். அந்த ஆத்தோட மணல் வந்து நம்ம நொய்யரிசின்னு சொல்கிற மாதிரி நொய்மைனா ரொம்ப டைனி, இங்கிலீஷில் ரொம்ப சின்ன இதாக இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு நொய்யல் அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க அப்படின்னு. எவ்வளோ வருஷமாக வந்து இந்த நதி நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கான்னு பார்த்தா தமிழகத்தின் மிக பழமையான இலக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம் தான். இதை வந்து நம்ம மேற்கு தமிழகம், கொங்கு நாடுன்னு வச்சுக்கலாம், கோயம்புத்தூர்னு வச்சுக்கலாம், மேற்கு தமிழகம்னு வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பொதுவாகவே மிக குறைவான ஆதாரங்கள் தான் தமிழக அளவில் எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் காட்டுறாங்க. நம்மளுடைய பெருமையை வந்து நம்மளே சொல்லலைன்னா, நம்மளே தெரிஞ்சுக்கலைன்னா வெளியிலேருந்து வந்து யாரும் சொல்ல போகிறதில்ல. அப்படி தேடி கிளம்புன ஒரு பயணத்தோட இதுதான் இந்த நூல். இந்த நூலில் வந்து நான் பார்க்க போகும்போது சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாகவே வந்து குறுநில மன்னர்கள், வேள்பாரி இந்த மாதிரி எல்லாம் நிறையா வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியன், சோழன், சேரன் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனால் அவங்களோட நிலப்பகுதியிலெல்லாம் இது வரவே இல்லை நம்ம பகுதி. அப்போ இங்கே யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழ மன்னர் அப்படின்னா அவருக்கு எந்த தொழிலும் கிடையாது. எல்லா பக்கம் இருக்க விவசாயிகளையும் வணிகர்களையும் ஒருங்கிணைச்சு ஃபெசிலிட்டேட் பண்ணுறது தான் கிங்டம் அப்படின்னு வருது. இது நடக்கிறதுக்கு முன்பாகவே 2000 வருஷத்துக்கு முன்னாடி நொய்யல் நதிக்கரையில் மன்னர்கள் இருந்திருக்காங்க. சீஃப்டைன், குறுநில தலைவர்கள். 2000 வருடங்களுக்கு முன்னால் கால்நடை வளர்ப்பு ஒரு மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எங்கேயுமே அதுக்கான ஆதாரங்கள் இப்போ வரைக்கும் கிடைக்கல. ஆனால் நம்ம பகுதியில் மட்டும் மிகப்பெரிய அளவில் கிடைச்சிருக்கு நொய்யல் நதி கரையில். பேரூரில் வந்து பார்த்தீங்கன்னா வீரராஜேந்திரன் ஒரு கொங்கு சோழ மன்னனோட ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. அந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் தண்ணிக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்குது, கேரளாவுக்கும் நமக்கும் முல்லை பெரியார் இது மாதிரி இருக்குது. நமக்கு தான் கிடையாது, வேற மாநிலங்களுக்கும் நடுவால நிறைய இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படையாக என்னன்னா ஏதோ ஒரு சட்டம் இல்லை நம்மக்கிட்ட, என்னமோ ஒன்று மிஸ்ஸிங். அது இருந்ததுன்னா அந்த ரூல்ஸ் படி நம்ம நடந்துட்டோம்னா இந்த தண்ணீர் சிக்கலே வராது அப்படின்னு பார்க்கும்போது இந்த நொய்யல் நதிக்கரையில் இருக்கிற பேரூரில் இருக்கிற வீரராஜேந்திரனோட கல்வெட்டு, அந்த வீரராஜேந்திரன்ட்ட வந்து பேரூரில் வந்து ஒரு அணைக்கட்டு கட்டுறேன்னு சொல்கிறாங்க.
அப்போ வந்து அது வேண்டான்னு அந்த அமைச்சர் சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு அவர் கேட்கும்போது, இந்த அணைக்கட்டு கட்டினா கீழே இருக்க கிராமங்களுக்கும் பண்டம்பாடிக்கு தண்ணி கிடைக்காது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் சொல்கிறான், வளர்ச்சி வேண்டாங்கிறது கிடையாது, ஆனால் அது வந்து நம்மளுடைய இயற்கையாக இருக்கிறத பாதிக்காமல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கீழே இருக்க அணை பேர் கோளூர். கோளூர் அணைக்கு சேதம் வராதபடிக்கு தண்ணீர் விட்டு கடைமடைக்கு நிறுத்திட்டு நீ பேரூரில் நிறுத்திக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து விவசாயத்துக்கும் தொழிலுக்கும் பார்க்குறேன். தொழில் வேண்டாம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாது. வளர்ச்சி வேணும், ஆனால் விவசாயத்துக்கும் நம்ம பார்த்துக்கணும். இந்த டாக்குமெண்ட் வந்து ஒரு 800-900 வருஷத்துக்கு முன்னாடி வந்து போட்டிருக்காங்க நம்ம முன்னோர்கள். இப்படி இந்த நொய்யல் நதிக்கரை பூராமே பார்த்தீங்கன்னா இந்த பாடத்தை நம்ம தவறாக படிச்சுட்டு இல்லைன்னா சரியாக கவனிக்காமல் விட்டதுனால தான் ஒரத்துப்பாளையம்னு ஒன்று வந்துச்சு. இப்போ நம்ம அதுக்கு அதிக விலை கொடுத்து அதை சரிப்படுத்துகிறோம்னு வைங்க. ஆனால் இதுக்கான டாக்குமெண்ட் எல்லாம் வந்துட்டு ஒரு இயல்பான முறையில் கொடுக்கணும் அப்படிங்கிற இதில் வந்து இன்றைக்கும் வந்து ஒரு 10 MLD, ஒரு மில்லியன் லிட்டருமாங்க, 10 லட்சம் லிட்டர் தண்ணி வந்து சிறுவாணியிலேருந்து மட்டும் நாங்கள் எடுக்கிறோம். திருப்பி நம்ம இந்த பூமிக்கோ இல்லை அதை என்ன பண்ணுறோம், உலக அளவில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா நீரை சுத்திகரிக்கிறாங்க. அந்த மாதிரியான சில முறைகளை வந்து பண்ணணும். அவர் சொன்னார், பூமியை வந்து தலையை வந்து கூலாகவும் காலை வந்து சூடாகவும் வச்சுக்கணுங்கணும். அதே மாதிரி தான் பூமியுமே. நம்ம இயற்கையை இயற்கையாக வச்சுக்கிட்டோம்னா அந்த சிக்கல்கள்லாம் வராது. அந்த வகையில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆரம்பித்து பேரூரில் ஆரம்பித்து வெள்ளலூர், சிங்கநல்லூர், ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்துட்டு ஒவ்வொரு அமைப்பும் ஒரு குளமும் இருக்குது. சூலூரில் வந்து ஒரு குளம் இருக்குன்னா அந்த குளத்துல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு ஒன்று வச்சுருந்துருக்காங்க. டாக்குமெண்ட்டு தான் பார்த்துருக்கேன். ஒரு குளம்னா அந்த குளத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு தனி அதிகாரி, ஒரு வாரியம் வச்சுருக்காங்க. செம்படவன் பிள்ளான்னு ஒரு பெரிய கல்வெட்டு இருக்குது. சுந்தரபாண்டியன் சொல்லி அந்த மன்னன் வந்து கொடுத்த கல்வெட்டு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கரை மேலேயே அவன் நடந்துக்கிட்டே இருக்கணும். குளத்துக்கு தண்ணி வந்து அதிகமாக வந்துருச்சுன்னா அதை வந்து சரியான முறையில் பராமரித்து கொடுக்க வேண்டியது அவன் கடமை. அதிக தண்ணி வந்து அதை காப்பாற்ற வேண்டியதும் அவனோட கடமை. அதுக்கு ஒரு கல்குண்டு மதகுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க, ஆபத்துதவி மதகு அது பேர். அதிகமாச்சுன்னா அந்த கல்குண்டு மதகு எடுத்தாலே போதும், அந்த தண்ணி வந்து ஆற்றுக்கு போய் சேர்ந்துடும். இப்படி ஒரு நுட்பமான இதை வந்து வச்சுருந்துருக்காங்க. அந்த ஒரு நொய்யல் நதியிலே வந்து இது மாதிரி ஆயிரக்கணக்கான விஷயங்கள் வந்து இருக்குது. உயிரினங்கள்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிலதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பார்த்தே இருக்க மாட்டோம். நீர்நாய் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்கன்னு தெரியாது, ஆட்டர். அதில் தொடங்கி ஆமை தொடங்கி எல்லாமே இருக்குது. சாதாரண வள்ளக்கீரை தொடங்கி நிறைய ஒரு உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. சிங்கநல்லூருங்கிற ஒரே ஒரு குளம் மட்டும் கோயம்புத்தூரில் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. 1432 உயிரினங்கள் வந்து அந்த ஒரே ஒரு குளக்கரை பகுதியில் மட்டும் இருக்குன்னா 40 குளக்கரை பகுதியில் எத்தனை வகை உயிரினங்கள் இருக்கும். இத்தனையும் 2000 வருஷமாக நொய்யல் நம்ம கூட சேர்ந்து காப்பாற்றிட்டு வந்திருக்காங்க. இதையெல்லாம் வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா தொழில்துறை அப்படின்னெல்லாம் தனியாக எதுவும் இல்லாமல் மனிதர்கள் அனைவரும் சேர்ந்து இது வந்து நம்ம அம்மாவை காப்பாற்றுறது தான். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வந்து உலகத்தில் நிறைய இடத்துல செஞ்சுருக்காங்க. லண்டனில் வந்து தேம்ஸ் நதி வந்து அவங்களுடைய பெருமைக்குரிய ஒரு நகரம். அந்த பெருமைக்குரிய நகரத்தில் என்னென்னா, கல்யாணம் ஆன உடனே இப்போ நம்ம இதில் வந்து கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி விருந்துக்கு போகிற மாதிரி வந்து ஒரு படகு சவாரி வந்து அங்கே பண்ணுவாங்க. புதுமண தம்பதிகள் அவங்க குடும்பமாக போய் பண்ணுவாங்க. இது வந்து அவங்களுடைய மரபுலேயே இருக்கிறது. ஒரு 75-100 வருஷத்துக்கு முன்னாடி அங்கேயும் தொழில் புரட்சி அவங்க தான் அங்கே தான் கொண்டு வந்தாங்க. அதோட விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படகு சவாரி நிறுத்தினாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சாக்கடையாக மாறிடுச்சு அந்த தேம்ஸ். அதில் வெறும் சாக்கடை தான் இருந்தது, மீனும் கிடையாது, எதுவும் கிடையாது. அப்போது இதே மாதிரி மக்கள் வந்து அங்கே முன்னெடுத்தாங்க. அங்கே இருக்கிற ஓசை, அங்கே இருக்கிற வனத்துக்குள் திருப்பூர், அங்கே இருக்கிற துளிகள் எல்லாம் சேர்ந்து நம்ம ஆற்றை காப்பாற்றணும்னு சொல்லி செய்ய ஆரம்பித்து இன்னைக்கு அந்த தேம்ஸ் நதியில் வந்து மறுபடியும் சாலமன் மீன்கள் வந்து துள்ளி விளையாண்டுச்சு. இப்போ மறுபடியும் படகு சவாரி ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கேயோ இருக்கிற வெள்ளைக்காரன் அவங்க ஊரில் தேம்ஸ் நதியை காப்பாற்றும் போது 2000 வருஷம் வரலாறு கொண்ட நம்ம நொயலை காப்பாற்ற முடியாதா என்ன? கண்டிப்பாக காப்பாற்ற முடியும். அதுக்கான ஆவணம் தான் இந்த புத்தகம் சொன்னது. நன்றி, வணக்கம்.
காலை வணக்கம். ரொம்ப அருமையான நிகழ்வு, அப்துல் கலாம் ஐயா நினைவு நாள். அதற்காக விருட்சம் மற்றும் வெற்றி மற்றும் துளிகள் அமைப்பு எல்லாம் சேர்ந்து சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்திருக்கும் நிகழ்வு. ஒரு சின்ன விஷயத்தை பகிர்ந்துக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தை பத்தி சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும், ஐம்பூதங்களால் ஆனப்பட்டதான் இந்த பிரபஞ்சம். அதில் முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காற்று. எங்களுடைய குருவின் வரி ஒண்ணு இருக்கு அந்த பிரபஞ்ச பிரார்த்தனையில. அதுல வந்து நீயே காற்று அப்படிம்பார் பிரபஞ்சத்தை. அதாவது உயிருக்குள் உயிர் தரும் ஆற்றலாய் விளங்கும் காற்றே நீ அப்படிம்பாங்க. ஸோ நம்ம எல்லாருமே இந்த உயிர் வாழ்றதுக்கு என்ன முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காற்று. அதுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் அந்த பயணத்தை நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கோம். அதனால இது ஒரு அற்புதமான நிகழ்வு. இதுல நான் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா அந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு சிறிய வகையில வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்றோம் அப்படிங்கறத வந்து ரொம்ப சொல்லிக்க விரும்புறேன். அதனால இந்த வெற்றி அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு 22 லட்சம் மரங்களை நட்டிருக்காங்கிறது வந்து ஒரு பெரிய சாதனை. ஏன்னா இது வந்து ஒரு உள்ள ஒரு வேள்வி இருந்தா தான் அதை பண்ண முடியும். இது வந்து ஒரு சாதாரண நிகழ்வா அதை பார்க்க முடியாது. இந்த மாதிரி பல அமைப்புகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஈஷா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1,34,00,000 மரங்கள் நட்டிருக்காங்க. வெற்றி அவங்க 22 லட்சம் மரங்கள் நட்டிருக்காங்க. மற்றும் விருட்சம் அமைப்பு எல்லாரும் சேர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கம். அதே மாதிரி இந்த வீதி லீடர்ஸ் அமைப்பும் சிறு சிறு வேலைகளை வந்து நாங்க அடித்தட்டு மக்களுக்கு கிராஸ் ரூட்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வெவ்வேறு துறையில இருந்தாலும் இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த விவசாயம் சார்ந்த துறைக்கு வர்றதுக்கு ஒரு ஹெசிடேஷன் இருக்கு. ஸோ அதை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கறனால அதையும் வந்து முன்னெடுக்கிறோம். அதனால ஆர்வம் உள்ளவர்கள் அதுலேயும் பங்கெடுக்கலாம் அப்படின்னு ஒரு தாழ்மையான வேண்டுகோளை அந்த இடத்துல வைக்கிறேன். மற்றும் அந்த விருட்சம் அமைப்பு மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி நன்றி கூறுகிறேன். Thank you.
வணக்கம். கலாம் ஐயா அவர்களினுடைய 10ஆம் ஆண்டு நினைவு நாளில் அது போக வந்து விருட்சம் நர்சரி துவக்க விழா அப்படின்னு ஒண்ணு. அதாவது நர்சரி வந்து எங்க வேணாலும் துவங்கிடலாம். ஆனா ராஜமுந்திரியில இருந்து மரத்தை எடுத்துட்டு வந்து, ஏன்னா எனக்கு அந்த ராஜமுந்திரி மரத்தை பத்தியே தெரிஞ்சது துளிகள் அமைப்பு மூலமா தான். காங்கேயத்துல இங்க வந்து காங்கேயத்துல இருந்து பார்த்தா இணையோட உயரமா 8 அடி எல்லாம் வந்து மரத்தை வச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் இது எங்க கேட்கும் போதுதான் இது நாங்க ராஜமுந்திரியில இருந்து எடுத்துட்டு வர்றோம். இங்க வெள்ளகோயிலே திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளேயே ராஜமுந்திரி மரத்தை விருட்சம் நர்சரி மூலமாக கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும், அது குறிப்பாக 1.5 ஏக்கரா இடத்தை வந்து கொடுத்திருக்காரு, அவருக்கு வந்து மிகுந்த வந்து ஒரு நன்றியை நாம வந்து தெரிவித்துக் கொள்ள வேண்டிய நேரத்துல. எனக்கு எங்க அம்மா வந்து ஒரு சின்ன வயசுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது கொண்டு ஆடி 18க்கு ஒருத்தர் வர நினைக்கிறேன். யாரோ வந்தாங்க, ஆனா உன்னை பேரூர் பெரிய மகளை காணலையே அப்படின்னு சொல்லி நொய்யலாத்துல தண்ணி வரல அப்படிங்கிறத பத்தி காவேரி அண்ணன் வந்து கவலைப்பட்டு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பாட்டை வந்து ராயபுரத்துல நான் அந்த ஆத்தோரத்துல இருக்கும்போது எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்பெல்லாம் எனக்கு வந்து விட தெரியல, ஏன் இப்படி சொன்னாங்க, ஏன் ஆறு வரல அப்படிங்கிறது. ஆனா 1999ல இந்த ஜேவாய் பள்ளி மாணவிகளை வச்சு நொய்யலாத்தை பத்தி ஒரு எக்காலஜி ஸ்டடி பண்ணும் போதுதான் எனக்கு தெரிஞ்சது, அதுக்கு ஏறக்கூடிய ஒரு 32 அணைக்கட்டுகள், 40க்கு பக்கம் வந்து குளங்கள். இந்த 32 அணைக்கட்டு நம்பி குளங்கள் நம்பி காவேரிக்குள்ள அந்த நொய்யலாத்து தண்ணி போகணும்னா ரொம்ப நாள் எடுத்துக்கும். அவ்வளவு தண்ணியை பூராமே கொங்கு சோழர்கள் இப்படி வந்து தேக்கி வச்சிருக்காங்க. எனக்கு 99 தான் இருக்குது. இளங்கோமன் சார் புத்தகம் எழுதுங்க, அந்த புத்தகத்தை வந்து அடுத்த நாளே படிச்சுட்டேன். அதாவது இந்த கோயம்புத்தூர்ல வந்து ரிலீஸ் செஞ்சாங்க, அப்பவே படிச்சுட்டேன். அது போல இதுக்கு முன்னால நான் படிச்ச அந்த நொய்யலை பத்தி எனக்கு உண்டான இதுக்கு எல்லாமே இவரு வந்து அது ஒரு புனைவாக, அதாவது ஒரு கதை மாந்தர்களோட அவர் வந்து அதை வந்து கொண்டு வர்றாரு. அது வந்து எப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டை படிக்கிறதுக்கும் ஒரு கதையா படிக்கிறதுக்கும் இது வந்து புனைவு இல்ல, அதுல வரக்கூடிய வந்து பெயர்கள் எல்லாம் இருக்குது, உண்மையானவங்க இருக்காங்க. ஆனா அவங்களோட பெயரை வந்து உண்மையே போட்டிருக்கலாமோ அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். இப்ப வந்து சிவராம் சார் வந்து ரகுராமன் போட்டு வச்சிருப்பாரு. அந்த புத்தகத்துல நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். 2 நாளைக்கு முன்னால திருப்பூர் நகரத்துடைய நூறாண்டு வரலாறுன்னு சொல்லி ஒரு புத்தகம் RP Subramaniam எழுதியிருப்பாரு. அந்த புத்தகத்தை படிக்க வரும்போது 1965 அந்த இந்திய எரிப்பு போராட்டம், 2 காவல் ஆய்வாளர்களை வந்து எரிச்சது, இதெல்லாம் வரும்போது அங்க எங்க எரிச்சாங்க அப்படின்னு வரும்போது ஈஸ்வரமூர்த்தி கவுண்டர் ஜின்னிங் ஃபேக்டரி, பட்டு கவுண்டர்னு சொல்லுவாங்க, புஷ்பா தியேட்டர், அங்க எரிச்ச அவங்களுடைய அந்த வரலாறு அதுல வரும். எனக்கு வந்து சந்தேகம், அந்த பட்டு கவுண்டரை தான் இப்படி இப்படி எழுதியிருக்காரா? இங்க காலையில வந்தோன்னா அவரை கேட்டேன்னு, அவரை பத்தி தான் ஈஸ்வரமூர்த்தின்னு எழுதியிருக்கீங்களா? ஆமாங்க அப்படின்ட்டார். கதையில பாத்தீங்கன்னா நொய்யலுடைய வரலாற்றுல ஆரம்பத்திலிருந்து சிறுதுளி வனிதாமோகனுடைய பெயர் வேற மாதிரி இருக்கும், அந்த கவசியானதினுடைய செல்வராஜ் பேரு வேற மாதிரி இருக்கும், கடைசியில் ராஜு வந்திருக்கும், அதுக்கு முன்னால ஒரு பெயரை போட்டிருப்பார். அப்ப நான் ஒரு டாக்குமெண்ட் கொடுத்திருப்பேன். 1985ல வந்து தொலைபேசி நிலையத்துல படிப்பு, அப்ப ட்ரங்கால எல்லாம் நிறைய இத்தாலிக்கு போயிருக்கும். திடீர்னு இங்க வந்து பாலசுப்ரமணியம் ஒரு ஸ்கூட்டர்ல ஒரு வெள்ளக்கார பொம்பளை பின்னால் உட்கார வச்சுட்டு போவார். நம்ம சாதாரண பெண்ணை உட்கார வச்சுட்டு போனாலே ஊர் எப்படி பேசும், ஆனா இவர் வந்து வெள்ளக்கார பொம்பளை உட்கார வச்சுட்டு போவார். வெள்ளக்கார பொம்பளை யாரு யாருன்னு சொல்லி அப்பெல்லாம் நாங்க அந்த எக்ஸ்சேஞ்சுக்குள்ள பேசிக்குவோம் ட்ரங்கால் போகும்போது மட்டும்தான். ஆனா அது எப்ப எனக்கு இதாகுதுன்னா, திருப்பி 2004ஆம் ஆண்டு திருப்பூரனுடைய அந்த ஒரத்தப்பாளைய அணையை பத்தி ஆய்வு செய்யும் போதுதான் டீ எக்ஸ்போர்ட்டுக்கு போய் அவங்களுடைய ஹிஸ்டரி எல்லாம் வந்து மாணவிகள் வந்து கேட்கும் போதுதான் இந்த அந்தோனியோ வெரைனா அப்படிங்கிற லேடி இத்தாலியில வந்து ரைன் நதியை வந்து பாதுகாக்கணுங்கிறதுக்காக கிரீன் பீஸ் அமைப்பு மூலமாக அந்த அங்க இருக்கிற டையிங் எல்லாம் மூடுறாங்க. அந்த டையிங் எல்லாம் மூடும் போது அங்க பனியனுக்கு வேணுங்கிறதுக்காக எங்க வர்றாங்கன்னா அந்த அம்மா திருப்பூர் வந்து இங்க இருக்கிற பிளிச்சிங் ஃபேக்டரியில இது பண்ணிட்டு ஆளை அங்க கூட்டிட்டு போய் டையிங் கத்து கொடுத்து திருப்பி திருப்பூருக்கு டையிங் வந்த கதை அந்த டாக்குமெண்ட்ல இருக்கு. அந்த அந்தோனியா ஃபெரேனா 2300 வருஷத்துக்கு முன்னால அவருடைய நாவல்ல வந்துடுறாரு. அவர் தான் வந்து அழைச்சிட்டே போறாரு ஒவ்வொருத்தரா. அந்த நொய்யலுடைய வரலாற்றை ஒரு அழகிய முறையில வந்து புத்தகத்தை எடுத்து ஆரம்பத்துல படிச்சிட்டோம்னா கடைசியில முடிக்கிற வரைக்கும் தான் தெரியும் நாம சாப்பிட்டோம்லா இல்லையா அப்படிங்கறதெல்லாம். அந்த அளவுக்கு அந்த நூலை வந்து கொண்டு போயிருக்காரு. இங்க வந்து நிறைய பேருக்கு கொடுத்தாங்க. கொஞ்சம் இன்னைக்கு போனோடனே வீட்டுல என்ன வேலை இருந்தாலும் அது முடிச்சுட்டு அந்த புத்தகத்தை நீங்க வந்து கொஞ்சம் அனைவருமே வந்து படிக்கணும் அப்படிங்கறத வந்து கேட்டுட்டு இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து இவ்வளவு சிறப்பாக வந்து நடத்தி கொடுத்த அனைவருக்கும் வனத்துக்குள் திருப்பூர் வெற்றி அமைப்பு துளிகள் அவர்கள் அனைவருக்குமே நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மளோட குழந்தைகளுக்கு இந்த nature பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வரணும். இதை நோக்கி நம்ம நகரணும். ஐஜிஇ வேல்யூ பார்த்தா மருத்துவருக்கு தெரியுங்க, 2402ங்க. அது பிலோ வந்து 200 தான் இருக்குங்க. அவ்வளோ அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸுங்க. சின்ன குழந்தை 11 வயசு தான். ஆனால் இது எப்படி மீட்டெடுப்புன்னு மட்டும் அவங்க வழக்கமான டாக்டர்கள் வந்து பரிந்துரைக்கிற வழக்கமான மருந்துகள். நாம் இதை எப்படி சொல்லலாங்கன்னா, இந்த உணவுகளிலிருந்தெல்லாம் நாம் எப்படி விடுபட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத இது காட்டுதுங்க. ஒரு இயல்பாக சொல்லணும்னா இது வந்து ஓடை மண்ணுங்க. இங்கே வந்து இந்த பயோ இண்டிகேட்டர்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிறுபீளை, பெரும்பீளை, இந்த ரெண்டு பீளை தான் இங்கே ரொம்ப காமன் பிளான்ட்டுங்க. இந்த சிறுபீளை பெரும்பீளை இந்த ரெண்டுமே வந்து டயூரிட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் உள்ளது. இந்த பகுதியில் இந்த காங்கை மாடுகளில் சாப்பிடக்கூடிய அந்த கொழுக்கட்டை புல் வந்துங்க மிகுந்த கால்சியம் ரிச் ஃபுட்டுங்க இதுங்க. அது மெக்னீசியம் கால்சியமாக கன்வெர்ட் ஆகுங்க. அந்த கால்சியத்தை வந்து ஒரு அனிமல்னால எக்ஸ்க்ரீட் அத்தனையும் பண்ண முடியாது இயல்பான இதில். அதுக்கு துணையாக வந்து இங்கே இருக்கிற அந்த ஒரு ஆர்டர் சொல்லுவாங்க. ஆடு மேய்க்கிறவங்க போய் கேட்டு பார்த்தா இங்கே என்ன இதெல்லாம் மாடு சாப்பிடுன்னு கேட்டால், ஆடு சாப்பிடுன்னு கேட்டால் அந்த ஆர்டர் கரெக்டாக இருக்குங்க. கொழுக்கட்டை புல், நத்தச்சூரி, அடுத்து செப்பு நெரிஞ்சல்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டை சாப்பிட்டா தான் அதை எக்ஸ்க்ரீட் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி nature வந்து அந்த ஏரியா வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணுது. அது இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் நாம் புரிஞ்சுக்கணுங்க. இந்த இயற்கை பற்றிய எல்லா நிகழ்வுகளுமே அதை நோக்கி தான் நம்ம நகரணும்னு நான் நினைக்கிறேங்க. இங்கே இருக்கிற அந்த பெரும்பிழை வந்து இப்போ தான் நம்மளோட தலகாணியெல்லாம் வந்து ஸ்லீப்பெல் இந்த மாதிரியான மாடர்ன் தலகாணியாக மாறிடுச்சுங்க. ஆனால் முன்னொரு காலத்தில் பருத்தி மரத்துக்கும் கூட என்ன சொல்லுவாங்கன்னா அது பூலா மரம்னு தான் சொல்லுவாங்க. உலக மஞ்சள்னு சொல்ல மாட்டாங்க. பூலா மரம்னு சொன்னதுக்கான பூளைப்பூ வந்து தலகாணிக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இது தலகாணியாக மாறினால அதுக்கு பேர் பூளை மரம்னு சொல்லுவாங்க. இந்த பூளைப்பூ தலகாணி வந்து மிகுந்த மருத்துவ குணமுடையதுங்க. அதாவது காலுக்கு பூளைப்பூ தலகாணி, தலைக்கு வந்து ராகி பொட்டில் தலகாணிங்க. இந்த ரெண்டு தான் இதுங்க. அந்த சித்த மருவோட பேசிக்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா தலையை வந்து குளிர்ச்சியாக வைக்கிறது. குளிர்த்தல் அப்படிங்கிறதே வந்து நம்ம குளிக்கிறதுங்கிறதே வந்து உச்சியை குளிர்த்தல்ங்கிற அந்த இதுலேருந்தா பொருள் இருந்தால் வருங்க. பேசிக்கான எதுன்னா காலை சூடாக வைக்கணும், தலையை குளிர்ச்சியாக வைக்கணும். இதை தான் அடிப்படையாக வச்சு தான் எல்லா மருத்துவ முறைகளுமே இருக்குங்க. நம்ம சித்த மருத்துவத்தோட மிக அடிப்படையான விதி இதுதான். இதுக்குண்டான அடிப்படை இதே வந்து நம்ம அப்போ இந்த பூள தலகாணியிலேருந்து நம்ம ரொம்ப விலகிட்டோம். அப்புறம் சிறுபீளை இருக்கு இல்லைங்களா, அந்த சிறுபீளை வந்து நம்ம பருப்புக்குள்ளே போடுற கீரைங்க அது, அதுலேருந்து நம்ம ரொம்பவே விலகிட்டோம். தாதரை அப்படின்னு சொல்கிற இந்த கீரை வந்துங்க அதுவும் ஒரு பருப்பு கீரை. தாதரையோட நத்தைச்சூரியோட விதை வந்து சண்டை கோழிகளுக்கு வந்து கொடுப்பாங்க.
அது உடனே காயமாச்சுன்னா அந்த காயத்தை இப்படி உடனே அந்த சண்டை போடுறவங்க ஒரு அழுத்து அழுத்துவாங்க, எந்த ஸ்டிச்சஸும் இருக்காது. உடனுக்குடனே அந்த சண்டை அந்த அந்த இதுலேருந்து நின்றுட்டு மறுபடியும் சண்டை போட ஆரம்பிக்கும். இனி வரும் காலங்களில் காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் என்னென்னா இந்த சேகிங் மசில்ஸை வந்து டைட்டன் பண்ணுறது, அந்த கொலாஜன் ரிச் ஃபுட்ஸ் தான் அதுதான் வேணுங்க. இந்த தாதரை வந்து அதற்குண்டான இதுங்க. மிக நம்மளோட ராகிலெல்லாம் இயல்பாக அந்த களியிலெல்லாம் கொஞ்சம் அந்த நத்தச்சூரி விதையை கலந்து சாப்பிடணும். இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்ததா, இதெல்லாம் இல்லைன்னு இல்லை. இங்கே இயல்பாக இருக்கக்கூடிய வெள்ளை வெள்ளை மரம் இருக்கு இல்லைங்களா, இந்த பொடுக்கு வந்து எத்தனை ஷாம்பூஸ் வந்துருச்சு, எத்தனை மெடிசின்ஸ் வந்துருச்சுங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வெள்ளை வெள்ளை மரத்தை பட்டை எடுத்து இடித்து அந்த சாறு எடுத்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெயோட கலந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேய்ச்சிட்டா போதுங்க, அந்த பொடுகு வந்து அறவே போயிடுங்க. அந்த வெள்ளை வெள்ளை மரம் வந்து இந்த பகுதியோட ஒரு வளமையின் குறியீடுங்க. இங்க இருக்க 2 மரங்களை வெட்ட மாட்டாங்க. ஒன்று வந்து வெள்ளை வெள்ளை மரம், இன்னும் வந்து மாவிலங்கு மரம். அதை வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்னும் ஒவ்வொரு ட்ரைபல் ஏரியாலையும் அந்தந்த மரங்களை வெட்டுறதில்லை. நான் ட்ரைபல் ஏரியாலெல்லாம் பார்த்தபோது அந்த மரங்களை வெட்டுறதில்லை. ஒரு ரீஜன் வைஸ் அது இருக்குங்க. இந்த பகுதியோட ஒரு வளமையின் குறியீடை வந்து வெள்ளை வெள்ளை மரம் இருக்குங்க. அதையுமே நம்மளோட நாட்டுப்பண்ணையில் இதை கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த பகுதியில் சாராயம் காய்ச்சலுக்கு வந்து முன்னோர் காலங்களில் வந்து வெள்ளை வெள்ளை பட்டை தான். இதே தென்பகுதிக்கு நீங்கள் போகும்போது மருதநில பகுதிக்கெல்லாம் போகும்போது அதனோட பட்டை வந்து மருதம் பட்டை தான் அவங்கள சாராயம் காய்ச்சலுக்கு உபயோகப்படுத்துறாங்க. ஆனால் ரீஜன் வைஸாக அந்த அறிவு மாறிட்டே இருக்குங்க. எந்த ரீஜனுக்கு உண்டான அறிவோ நம்ம அதை எடுத்துக்கணுங்க. இப்போ சார் சொன்ன அந்த சோளமாவு கூட மின்ன இலையை சுருட்டி அதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிட்டு வேக வச்சா அந்த நறுமணம் வந்து நீங்கள் அதை எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. அப்படி ஒரு இதுங்க. மின்ன மரம் வந்து நான் ஒரு 10 வயசுக்கு குறைவான ஒரு மரத்தை நம்ம இது வரைக்கும் நான் பார்த்தே இல்லைங்க. ஏன்னா எல்லாமே பெருமரங்கள் தான். ஏன்னா அதனோட ப்ராபகேஷனே இப்போ ஸ்டாப் ஆயிடுச்சு. அதை டிஸ்பர்ஸ் பண்ணுற birds இல்லையா, அந்த பேராமீட்டர்ஸ் போயிடுச்சா என்னன்னே தெரியல. உங்களோட இந்த இயற்கையின் பங்களிப்பில் இந்த வேலிகளையும் நீங்கள் ஒரு கணக்கை எடுத்து யூரோப்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த வேலிகளை தான் அவங்களோட பயோடைவர்சிட்டியோட பெருமையான சின்னமாக நினைக்கிறாங்க. உங்களோட இதுலேயுமே அதை ஒரு சின்னமாக நீங்கள் எடுத்துக்கங்க. அது இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றிங்க.